உன் வாழ்க்கையின் சுதர்மம் என்ன அர்ஜுனா அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல மகாபாரதத்துல வாசுதேவ கிருஷ்ணர் அர்ஜுனரை பார்த்து கேட்டிருப்பாரு. இந்த சுதர்மம் அப்படின்ற விஷயம் மகாபாரதத்துல நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கலாம். அதற்கான தனியான ஒரு சாப்டரே இருக்கு. ஸோ இந்த சுதர்மம் அப்படின்றது என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ ஃபேன்சியா நம்ம படிச்சுட்டு இருக்க ikkingai, life purpose, நான் வாழ்க்கையில இதை தான் சாதிக்க போறேன், நான் வாழ்க்கையில இதை தான் பண்ண போறேன், என் வாழ்க்கை இதுக்காக தான் நான் அர்ப்பணிக்க போறேன், இப்படிலாம் நம்ம பல்வேறு பெயர்கள் சொன்னாலும் அதற்கான பெயர் மகாபாரதத்துல கொடுத்த ஒரு பெயர் என்னன்னா சுதர்மம். இந்த சுதர்மத்தை பத்தி ஒரு சாப்டரே இருக்கு. மகாபாரதம் படித்தவர்களுக்கு தெரியும். இந்த சாப்டர் என்ன சொல்லுதுன்னா, நீ வாழ்க்கையில நீ என்னவாகணும்னு நினைச்சு ஒரு காரியத்துல இறங்குறியோ அந்த காரியம் நீ முடிக்காம போகும்பொழுது, இல்லை நான் தோத்துட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கிவ் அப் பண்ணும்பொழுதும் அந்த சுதர்மம் அப்படின்றத முடியாம திரும்ப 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 நம்ம இந்த பூலோகத்துல ஜனனம் எடுத்துக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த, ஒரு கான்செப்டை சொல்றது தான் இந்த சுதர்மம். ஸோ உங்க வாழ்க்கையிலையுமே ஒரு life purpose நீங்க எடுத்திருக்கீங்க, உங்களோட ikkingai இதுதான் நீங்க நினைச்சிருக்கீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா அதற்காக உழைங்க, உழைச்சு அதை முடிக்க பாருங்க, அதுல கம்ப்ளீஷனை கொண்டு வாங்க. உங்க லைஃப் பர்பஸே எனக்கு தெரியாது மேடம், நீங்க என்ன இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா, உங்க மனசுக்கு எந்த விஷயம் சந்தோஷம் கொடுக்குதோ, நீங்க எந்த விஷயத்த பண்ணும்பொழுது நீங்க சந்தோஷப்படுறீங்களோ அதுதான் உங்களோட சுதர்மம். எனக்கு வந்து பேசும்போது சந்தோஷம் கிடைக்கும். நான் ஃபர்ஸ்ட் எங்கள் வீட்டில் போய் சொல்லும்பொழுது, நான் வந்து ஒரு mental health counsellor already. So நான் எங்கள் வீட்டில் போய் சொல்லும்பொழுது எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, நான் வந்து ஜோதிடராக தான் ஆக விரும்புகிறேன், நான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனாக தான் மாற விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பா சொன்னார், உங்ககிட்ட யாருன்னா வந்து பேசுவாங்க, உங்ககிட்ட எதனா கேட்பாங்க, 100 ரூபாய் கொடுத்துட்டு போவாங்க, அது மட்டும் தான் உன்னால் சம்பாதிக்க முடியும், அதற்கு மேலே உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ. இதுதான் என்கிட்ட எங்கள் அப்பா சொன்ன ஒரு விஷயம். நான் இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், எங்கள் வீட்டில் சொன்னதுமே அதுதான். எனக்கு பின்னாடி யாருமே கிடையாது. ஸோ இதற்கு முன்னாடியுமே நான் ஒரு சேனல் போட்டிருக்கேன். பெரிய ஒரு 3 வருஷத்துக்கான அந்த எஃபர்ட். அது என்னுடைய சுதர்மம் என்னன்னு புரிஞ்சிடுச்சு. எனக்கான அது ஈஸி கிடையாது. ஃபர்ஸ்ட்டு ஒரு லைஃப் பர்பஸை சூஸ் பண்ணி அதற்காக நம்ம வெற்றி பெறத்துக்காக நம்ம போராடிட்டு இருக்கணும் பொழுது ஈஸியில் வெற்றி கிடைச்சிடவே கிடைச்சிடாது, யாராக இருந்தாலும். அதற்காக நம்ம போராடி தான் ஆகணும். அந்த சேனல்லையும் 500க்கும் மேற்பட்ட வீடியோஸ், லாங் வீடியோஸும் போட்டிருக்கேன். ஸோ ஒரு எனக்கான ஒரு விஷயத்தை நான் அடையணும்னு பொழுது அதில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும். ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் ஹாப்பியாக இருக்கேன் என் லைஃப்பில். எனக்கு 1 ரூபா வந்தாலும் ஒன்று தான், 100 ரூபா வந்தாலும் ஒன்று தான், 1000 ரூபாய் வந்தாலும் ஒன்று தான். அதுக்குன்னு ஒரு மெஷர்மெண்ட்லாம் கிடையாது. எனக்கு இந்த மெஷர்மெண்ட்டில் தான் என்னுடைய ஹாப்பினஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் என்ன ஃபிக்ஸ் பண்ணிக்கல. ஸோ எனக்கு அந்த ஹாப்பினஸ் எப்படி கிடைச்சாலும் எனக்கு ஓகே தான். ஸோ அந்த சுதர்மத்தை உங்கள் வாழ்க்கையிலையும் கொண்டு வாங்க. அந்த life purpose என்னென்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி அந்த சுதர்மத்துக்காக நீங்கள் உழைக்கும் பொழுது நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் உங்கள் லைஃப்பில் ரொம்ப ஹாப்பியாகவே இருப்பீங்க. Thank you so much.